Hi friends, welcome back to My Tips and Tricks. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎம்பி பேங்குடைய ஜுவல் லோன் டீட்டெயில்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோட வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் என்னுடைய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்குடைய கோல்ட் லோன் அண்ட் அதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஜுவல் லோன் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்ற பேங்க்ஸை வந்து கம்பேர் பண்ணும்போது ஸோ இவங்களுடைய பேங்க்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஜுவல் லோனுக்கு வந்து ரொம்பவுமே வந்து கம்மியான இன்ட்ரெஸ்ட் ரேட் தான் கொடுக்குறாங்க. ஸோ இவங்க வந்து ஒரு கிராமுக்கு எவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ நம்ம ஒரு லட்ச ரூபாய்க்கு நம்ம வந்து ஜுவல் லோன் வைக்கணும் அப்படின்னா நமக்கு எவ்வளோ கிராம்ஸ் வந்து தேவைப்படுது. ஸோ அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ரேட் வரும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய சேனலில் நிறைய money savings video, gold savings video, பெண்களுக்கான பிஸ்னஸ் ஐடியாஸ் பற்றின நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க ப்ளீஸ் செக் பண்ணி பாருங்கள். டிஎம்பி பேங்க் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ நிறைய இடத்துல வந்து இவங்களுடைய பிரான்ச்சஸ் வந்து இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு லோனுக்கு வந்து ரொம்பவுமே வந்து கம்மியான இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் தான் அவங்க வந்து கோல்டு லோன் வந்து கொடுக்குறாங்க. ஸோ கோல்டு லோனோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் லோன் அமௌண்ட் வந்து டென் லேக்ஸ் வரைக்கும் இவங்க வந்து கோல்டு லோன் வந்து கொடுக்குறாங்க. கோல்டோட இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா seven point thirty percentage seven point thirty percentage பார்த்தீங்க அப்படின்னா ஒன் இயருக்கான ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் தான் இது. ஜுவல் லோனுக்கு ஒரு கிராமுக்கு எவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபாயிலேருந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் அவங்க வந்து ஒரு கிராமுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அது வந்து கிராமை பொறுத்து, அதாவது கோல்டை பொறுத்து, நமக்கு கோல்டில் வந்து ஸ்டோன்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து லெஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை பொறுத்து கோல்டுக்கு என்ன வேல்யூ வருதோ ஸோ அதை வந்து கம்பேர் பண்ணி இந்த அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க.
ப்ராசஸிங் ஃபீஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒன் பாயிண்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இதோட டேர்னர் பார்த்திங்க அப்படின்னா ஒன் இயர். ஸோ ஒன் இயர்க்குள்ளே நம்ம வந்து கோல்டு லோனை வந்து கம்ப்ளீட் பண்ணுறது மாதிரி இருக்கும்.
ஸோ மினிமம் ஒரு லட்சம் ரூபாய்க்கு வந்து கோல்டு லோன் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா ஸோ அதுக்கு வந்து எவ்வளோ கிராம் வந்து கோல்டு வேணும், ஸோ அதே போல் எவ்வளோ வந்து நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஒரு கிராமுக்கு பார்த்திங்க அப்படின்னா நான் மேக்ஸிமமான அமௌண்ட் வந்து ஒரு ஐயாயிரத்தி நானூறுரூபா வந்து அப்ராக்சிமேட்டான ஒரு அமௌண்ட் வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பவுனுக்கு வந்து நமக்கு நாற்பத்தி மூணாயிரத்தி இருநூறுபா வந்து கொடுக்குறாங்க. ரெண்டு பவுனுக்கு எண்பத்தி ஆறாயிரத்தி நானூறுரூபா கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அப்போ நமக்கு வந்து ஒரு ரெண்டரை சவரன் இருந்துச்சு அப்படின்னா ஒரு லட்ச ரூபா வரைக்கும் நமக்கு கிடைக்கும். ஸோ ரெண்டரை சவரன் அப்படிங்கும்போது ஒரு இருபது கிராம். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு ஒரு லட்ச ரூபா கோல்டு லோன் வந்து கிடைக்கும். அந்த ஒரு லட்ச ரூபா கோல்டு லோனுக்கு நமக்கு வந்து எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ரேட் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஒன் இயருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு செவன் பாயிண்ட் தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் இன்ட்ரெஸ்ட் ரேட் வருது. ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும் ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம்.
ஒன் இயர்க்கான interest rate seven point thirty percentage. So அந்த செவன் பாயிண்ட் தேர்ட்டி பர்சன்டேஜ்க்கு நீங்கள் ஒன் இயருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏழாயிரத்தி முந்நூறுரூபா வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக வரும். டோட்டலாக நீங்கள் ரீபே பண்ணுற அமௌண்ட் வந்து ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி முந்நூறுரூபா. ஸோ அந்த ஏழாயிரத்தி முந்நூறுரூபாவுமே நீங்கள் வந்து ஆறு மாதத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய நகையை வந்து நீங்கள் மறுபடி திருப்பினீங்க அப்படின்னா ஸோ இதுக்கு பாதி இன்ட்ரெஸ்ட் ரேட் தான் வரும். ஸோ நீங்கள் ஒன் இயருக்கு நீங்கள் வந்து உங்களோட ஜுவல் லோன் நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏழாயிரத்தி முந்நூறுரூபா வந்து ஒன் இயருக்கு வந்து உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வரும். ஸோ அதே போல் இந்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை நீங்கள் மந்த்லி கூட பே பண்ணலாம். ஸோ அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய இனிஷியல் அமௌண்ட்டையும் நீங்கள் மந்த்லி மந்த்லி கூட நீங்கள் வந்து பே பண்ணி உங்களுடைய ஜுவல் லோனை வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ டிஎம்பியில் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற பேங்க்ஸை கம்பேர் பண்ணும்போது இங்கே ரொம்பவே வந்து கம்மியான ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் தான் கொடுக்குறாங்க. எஸ்பிஐ பேங்க்கில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நைன் பர்சன்டேஜ் வருது. ஸோ அதே போல் ஐசிஐசிஐ பேங்க்கில் பார்த்தீங்கன்னா நைன் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் வருது. ஸோ அதே போல் உங்களுக்கு ஐஓபி பேங்க்கில் பார்த்தீங்க அப்படின்னா eight point eighty five percentage வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வருது. அதே போல் கனரா பேங்க்லேயும் எயிட் பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து வரும். ஸோ அப்படி ஒவ்வொரு பேங்க்ஸ்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஜுவல் லோன் வைக்கிற பேங்க்கில் வந்து எந்த பேங்க்கில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மி அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்குள்ள வீடியோவில் டிஎம்பி பேங்க்குடைய ஜுவல் லோன் பற்றி நம்ம டீட்டெயில்ஸ் பார்த்தோம். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே போல் இன்னும் உங்களுக்கு என்ன மாதிரியான வீடியோஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.